நம்ம Rahmath & கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 3500 ரூபாய்க்கு சோஃபா, 6500 ரூபாய்க்கு வார்ட்ரோப், 9000 ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சீர்வரிசை காம்போவே 49,500 ரூபாய் தான். பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து Annamalai மாற்றப்பட்டதை தொடர்ந்து அவரை பாஜக புறக்கணித்து வருவதாக அவரது ஆதரவாளர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்ளவர் Annamalai. இவர் மாநில தலைவராக பதவியேற்றதை தொடர்ந்துதான் தமிழகத்தில் பாஜக குறித்த பேச்சு மக்களிடமும் அரசியல் வட்டாரத்திலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து இவர் மாநில தலைவராக நீடிப்பார் என அக்கட்சியினரால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி Annamalai மாநில தலைவர் பதவியில் இருந்து மாற்றப்பட்டார். தற்போது புதிய பாஜக மாநில தலைவராக nainar nagendran நியமிக்கப்பட்டு தொடர்ந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என செயல்பட்டு வருகிறார். இருப்பினும் Annamalai இருந்தபோது தமிழக பாஜகவிடம் இருந்த வேகம் தற்போது இல்லை என பாஜகவினர் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. மாநில தலைவர் பதவியில் இருந்து Annamalai நீக்கப்பட்ட நாள் முதல் அவரது செயல்பாடுகள் குறைவாக உள்ளது அவரின் ஆதரவாளர்களிடம் கடும் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற பாஜக நிகழ்ச்சி ஒன்றில் வைக்கப்பட்டுள்ள பேனரில் Annamalai புகைப்படம் இடம்பெறாதது தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இன்று சென்னையில் நடைபெற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கிலும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கலந்து கொள்ளாமல் தவிர்த்துள்ளது அவர் தலைமை மீது கடும் அதிருப்தியில் இருப்பதை காட்டுகிறது. நேற்று வரை Annamalai யின் ஆதரவாளர்கள் என கூறிக்கொண்டிருந்தவர்கள் இன்று பதவிக்காக அமைதியாக இருப்பதாக Annamalai யின் ஆதரவாளர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.